வணக்கங்க. நான் வந்து ஈரோடு மாவட்டம் பவானி வட்டம் பருவச்சி கிராமத்துலேருந்து பருவச்சி காட்டூர்லேருந்து, என் பேர் கதிர்வேலு. எனக்கு தோட்டக்கலை துறையிலேருந்து இலவசமாக காய்கறி விதையெல்லாம் வீட்டு யூஸுக்காக போட சொல்லி கொடுத்துருந்தாங்க. அப்புறம் இப்போ நாங்கள் அதை போட்டு எல்லாமே காய்கறி விளைச்சலுக்கு வந்துருச்சு. கீரை விதையும் கொடுத்துருந்தாங்க. 6 வகையான காய்கறி விதையெல்லாம் அதில் இருந்தது. அதில் பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் போட்டிருக்கோம், கத்திரிக்காய் போட்டிருக்கோம், கொத்தவரங்காயும் போட்டிருக்கோம். கீரை வந்து நாளானதெல்லாம் அதை அறுவடை பண்ணிட்டோம். மிளகாய் செடியில் மிளகாய் காய்க்கு வந்துருச்சு. தக்காளி செடியில் தக்காளி இப்போதைக்கு பிஞ்சில் இருக்குது, இது இன்னும் பழுக்கலை. மற்ற காய்கறி எல்லாமே நாங்கள் பறித்து யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். நல்லா இருக்குது. இது மாதிரி விதைகள்லாம் வந்து ஆடி படத்துலேயே போடுற மாதிரி கொடுத்துருந்தாங்க எங்களுக்கு. அந்த டைமில் போட்டதுனால நல்லாமே காப்பு நல்லா பிடிச்சிருக்குது, காய்கறியும் நல்லா விளைச்சலாக இருக்குது. அதே மாதிரி வாரத்துக்கு ஒரு வாரத்துக்கு நாங்கள் செலவு பண்ணுற காய்கறிலையும் பார்த்தீங்கன்னா ஒரு 200 ரூபாய்க்கு மேலே வாங்குவோம் வெளியில் போய். இப்போ வந்து இதனால் வந்து நாங்கள் வீட்லேயே பறித்து சுத்தமான காய்கறி யூஸ் பண்ணுறதுனால எந்த வகை மருந்து எஃபெக்ட்டு அது மாதிரி எதுவும் இல்லை. சொந்தமாக யூஸ் பண்ணுறதுனால எப்படியும் எங்களுக்கு ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒவ்வொரு காய்கறியும் மாற்றி மாற்றி நாங்கள் எங்கள் தோட்டத்துலேயே பறித்து யூஸ் பண்ணிக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய செலவுல இதில் மீதியாகுது. இந்த காய்கறி எல்லாம் எங்கள் தேவைக்கு யூஸ் பண்ணது போக மீதி இருக்குது, அது வர்றதெல்லாம் எங்கள் சொந்தக்காரங்களும் பறித்து கொடுத்துடுவோம். எங்களுக்கு விதை கொடுத்து உதவி செஞ்ச தோட்டக்கலை துறைக்கு மனமார்ந்த நன்றிங்க.